கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழு நாற்பது. கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியினால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, துன்மார்க்கமாக இருக்கிற நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து ஆண்டவர் மீட்டு நம்மை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். விசுவாசிகளும் ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கார். ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், இந்த காலை வேளையில் நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னை விடுவிப்பேன் மகளே. அவர்கள் ஏன்னா என் பிள்ளைங்க என்ன நீங்கள் நம்பியிருக்கிறபடியினால நான் உங்களை துன்மார்க்குடைய கைக்கு வஞ்சகருடைய கைக்கு தப்புவித்து நான் உங்களை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் உங்களுக்கு செய்ய போகிற ஆசீர்வாதமான காரியங்களுக்காய் காத்திருங்க. தேவன் உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். அல்லேலூயா. நிச்சயமாய் முடிவு உண்டு மகளே, மகனே. நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறீங்க இல்லையா, உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திக்க போகிறாரு. இன்றைய தினத்திலே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிக்க போகிறார். கட்டப்பட்டிருக்கிற எல்லா கட்டுகளும் கர்த்தர் உடை தெரிக்க போகிறார். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்க. நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் உங்களோடு இருப்பதாக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.